இயேசு இந்த சிச்சுவேஷனை டேக் ஓவர் பண்ணதுனால தண்ணீர் இப்ப என்னவா மாறிடுச்சு? திராட்சை ரசமா மாறிடுச்சு. அது எப்படிப்பட்ட ரசமா மாறிடுச்சுன்னா, முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் ரொம்ப டேஸ்டாவே மாறிடுச்சு. அதாவது திருமண வீட்டார் தி பெஸ்டா கொடுக்கணும்னு நினைச்சு பெஸ்டா ப்ரிப்பேர் பண்ணதை விட பெஸ்டானதை ஃபியூ செகண்ட்ஸ்ல இயேசுவால கொடுக்க முடியுது. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு போராடி தலைகீழ நின்னு நடக்காததெல்லாம் கர்த்தர் உள்ள வந்தா தானா நடக்கும்ன்ற. ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். உங்கள் சூழ்நிலைக்குள்ள கர்த்தரை கொண்டு வர்ற நீங்க ரெடினா, நீங்க போராடி நடக்காததெல்லாம் தானாய் நடக்க தொடங்கும். தானா நடக்க தொடங்கும். நீங்க ரொம்ப முயற்சி செஞ்சிருக்கலாம், ரொம்ப போராடி இருக்கலாம், ரொம்ப பிரயாசம் எடுத்திருக்கலாம், ரொம்ப திட்டம் போட்டிருக்கலாம். ஆனா பிரதர், நான் போட்ட பிளான் கொஞ்சம் கூட செட் ஆகலையே, நான் நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலையே. நீங்க நினைச்ச மாதிரி நடக்காத போதுதான் கர்த்தர் உள்ள வரணுங்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடந்துருச்சுன்னா அங்க கர்த்தர்னு ஒருத்தர் தேவை கிடையாது. உங்களுடைய முயற்சிகள் தோற்று போகும்போது, நீங்கள் திட்டமிட்டபடி நடக்காத போது, நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காத போது மறந்துடாதீங்க, நீங்கள் தனிமையா அல்ல, உங்கள் பட்சத்தில் ஒரு தேவன் இருக்கிறார்ன்றதை மறந்துடாதீங்க. தாயார் வேக வேகமா ஓடி வந்து இயேசு கிட்ட சொல்றாங்க, எப்பா இங்க கல்யாண வீட்டுல என்ன இல்ல, திராட்சை ரசம் பத்தாது போல, பத்தாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இயேசு சொன்னாரு, ஸ்திரீயே, என் வேலை இன்னும் வரல, என் வேலை இன்னும் வரல. ஆனா உடனே அவர் அங்க இருக்கிற வேலைக்காரர்களை, பந்தி விசாரிக்கிறவர்களை கூட்டி சொல்றாரு, கச்சாடிகளை தண்ணியால நிரப்புறாங்க. அவங்க தான் நிரப்புறாங்க. அன்னைக்கு கச்சாடிகள் எதுக்கு வெளியே வச்சிருப்பாங்கன்னா, அவங்க வந்து பாதங்களை கழுவிட்டு வர்றதுக்கு தண்ணி அதில் வச்சிருப்பாங்க, சரிங்களா? அவர்களுடைய கல்ச்சர் அது. கல்ச்சர்ல கச்சாடிகள்ல தண்ணீர் இருக்கும், அந்த தண்ணீர்ல அவங்க பாதங்களை கழுவிட்டு உள்ள வருவாங்க. கச்சாடிகள்ல தண்ணீரை நிரப்புங்கன்னா இவங்க சரி அவர் சொல்றாரேன்னு போய் நிரப்புறாங்க. நிரப்புனதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, இப்போ அந்த கச்சாடியில இருக்கிற தண்ணி எடுத்துட்டு போய் பந்தி விசாரிக்கிறவன்ட்ட கொடுங்க, அவங்க போய் எல்லாருக்கும் பந்தியில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஊத்தட்டும். ஸோ இப்போ இந்த வேலைக்காரர்களுக்கு தெரியும் என்ன ஊத்தி இருக்கிறாங்க. இப்போ அவங்க தண்ணி ஊத்தி இருக்கிறாங்க. ஆனா இயேசு இந்த சிச்சுவேஷனை டேக் ஓவர் பண்ணதுனால தண்ணீர் இப்ப என்னவா மாறிடுச்சு? திராட்சை ரசமா மாறிடுச்சு. அது எப்படிப்பட்ட ரசமா மாறிடுச்சுன்னா, முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் ரொம்ப டேஸ்டாவே மாறிடுச்சு. அதாவது திருமண வீட்டார் தி பெஸ்டா கொடுக்கணும்னு நினைச்சு பெஸ்டா ப்ரிப்பேர் பண்ணதை விட பெஸ்டானதை ஃபியூ செகண்ட்ஸ்ல இயேசுவால கொடுக்க முடியுது. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு போராடி தலைகீழ நின்னு நடக்காததெல்லாம் கர்த்தர் உள்ள வந்தா தானா நடக்கும்ன்ற. God is supernatural. ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். உங்கள் சூழ்நிலைக்குள்ள கர்த்தரை கொண்டு வர்ற நீங்க ரெடினா, நீங்க போராடி நடக்காததெல்லாம் தானாய் நடக்க தொடங்கும். என் பலத்தினாலும் அல்ல, என் பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே சிலது ஆக போகிறது என் வாழ்க்கையில.
நீங்க ரொம்ப ட்ரை பண்ணிருக்கலாம், ரொம்ப முயற்சி செஞ்சிருக்கலாம், ரொம்ப போராடி இருக்கலாம், ரொம்ப பிரயாசம் எடுத்திருக்கலாம், ரொம்ப திட்டம் போட்டிருக்கலாம், பிளான் பண்ணிருக்கலாம். ஆனா பிரதர், நான் போட்ட பிளான் கொஞ்சம் கூட செட் ஆகலையே, நான் நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலையே. நீங்க நினைச்ச மாதிரி நடக்காத போதுதான் கர்த்தர் உள்ள வரணுங்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடந்துருச்சுன்னா அங்க கர்த்தர்னு ஒருத்தர் தேவை கிடையாது. When you fail, when your efforts fail, உங்களுடைய முயற்சிகள் தோற்று போகும்போது, நீங்கள் திட்டமிட்டபடி நடக்காத போது, நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காத போது மறந்துடாதீங்க. You are not alone, you have God on your side. நீங்கள் தனிமையா அல்ல, உங்கள் பட்சத்தில் ஒரு தேவன் இருக்கிறார்ன்றதை மறந்துடாதீங்க. You have God. நிறைய இடங்கள்ல சடனா ஒரு அவேர்னஸ் வருது. சடன் பாருங்க, திருமணத்துல வந்து திராட்சை ரசம் இல்லைன்னும் போது திடீர்னு மரியாளுக்கு ஞாபகம் வருது, கல்யாணத்துக்கு யார் வந்திருக்கா? இயேசு வந்திருக்கா. சீஷர்கள் படகுல போயிட்டு இருக்கும்போது படகு அமிழத்தக்கதாக தண்ணி எல்லாம் உள்ள வந்துருச்சு. போராடி தண்ணியை வெளியூத்தி எப்படியாவது எஸ்கேப் ஆகலான்னு பார்த்து கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி நடக்கல. அப்புறம் தான் ஞாபகம் வருது, படகுல யார் இருக்கா? The moment you are aware of the presence of God, தேவ பிரசன்னம் உங்களோட இருக்குதுன்ற அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்டது உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். You have been fighting so long. ரொம்ப நாளா ஒரு ஏரியால நீங்க போராடுறீங்க, ரொம்ப நாளா ஒரு சூழ்நிலையோட போராடுறீங்க, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்க முயற்சி செய்றீங்க. நான் போராடி பார்க்கிறேன், முயற்சி செய்து பார்க்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கிறேன், எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் செய்து பார்க்கிறேன், ஆனாலும் ஒன்றும் மாறலே பிரதர். ஈவன் நம்ம எப்படி கூட ஸ்ட்ரகிள் பண்றோம்னா, ஸ்பிரிச்சுவல் டியூட்டிஸ் கூட நம்ம செஞ்சு பார்க்கிறோம். உபவாசம் இருந்து பார்த்துட்டேன், ஃபாஸ்டிங் இருந்து பார்த்துட்டேன், அங்க ஜெப குறிப்பு எழுதி பார்த்துட்டேன், பார்க்கிறவங்கள்ட்ட எல்லாம் ஜெபம் பண்ண சொல்லிட்டேன், இந்த ஊழியக்கார ஜெபம் பண்ண சொல்லிட்டேன், எல்லாமே செஞ்சுட்டேன், பட் எதுவுமே மாறலையே. எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் செய்து பார்க்கிறேன். இவர்கள் இந்த படகுல போகும்போது மீனவர்களும் இருக்கிறார்கள். அப்போ ஒரு அலையில மாட்டினா எப்படி தப்பிக்கணும்னு அவனுக்கு தெரியாதா? ஒரு படகுக்குள்ள தண்ணி வந்தா என்ன செய்யணும்னு தெரியாதா? தெரிந்ததெல்லாம் செய்து பார்த்து உதவாத போது, பலத்தையும் பராக்கிரமத்தையும் பயன்படுத்தி நடவாத போது, உன்னிலும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார் என்கிற விழிப்புணர்வு உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். You have a supernatural God on your side. உங்களிலும் பெரியவர் ஒருவர் உங்களுக்காக உங்களோடு இருக்கிறார். You have God. You have God. இப்போ திருமண வீட்டுல, கல்யாண வீட்டுல இயேசு இருக்கிறார்ன்ற ஒரு அறிவும், படகிலே இயேசு இருக்கிறார் என்கிற அறிவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அவர்களுக்கு கொண்டு வருகிறது. அந்த ஒரு திருமண பந்தியில, அந்த ஒரு திருமண விருந்துல தலைகீழ மாத்தி விட்டார் இயேசு. முந்தின ரசத்தை பார்க்கலும் பிந்தின ரசம் எப்படி இருக்கு? It is so tasty.
எல்லாரும் கல்யாண வீட்டார வந்து வாழ்த்துறாங்க, சூப்பருங்க சூப்பர். எல்லாரும் முன்னாடி நல்லதா கொடுத்துட்டு பின்னாடி தண்ணியை கலந்து விட்டுருவாங்க. நீங்க முன்னாடி கொடுத்தது தண்ணி கலந்த மாதிரி இருந்துச்சு, பின்னாடி கொடுத்தது சூப்பரா இருக்குன்னு அப்ரிசியேட் பண்ண அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா அவருக்கு தெரியாது, பிஹைண்ட் the screen ஒருத்தர் வேலை செஞ்சிருக்கிறாரு. நான் பார்த்திராத போது எனக்கே தெரியாமல் நான் அழைத்த ஒருவர் எனக்காக என் வீட்டு திருமணத்தில் ஒரு வேலை செய்திருக்கிறார். It is Jesus. மாமே.